Hi friends, welcome to Preeth cooking and vlogs. இன்றைக்கி நம்ம புதினா துவையல் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு வறுத்துக்கோங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி உளுத்தம்பருப்பை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அதை பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளி ஒரு பிஞ்சு, அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, அதுக்கப்புறமா பச்சை மிளகா ஒன்று, அப்புறமா காஞ்ச மிளகா 2, இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதெல்லாம் வறுத்த பிறகு தேங்காய் வந்து 2 பத்தை போட்டு அரிஞ்சு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுட்டு புதினா வந்து போட்டு வதக்கணும். அது நல்லா கிள்ளிட்டு கழுவி போட்டு வதக்கணும். புதினா நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்குவாங்க. நைஸாக அரைக்க தேவையில்ல, கொர கொரன்னு அரைச்சா தான் நல்லாயிருக்கும் புதினா துவையல். சாப்பாட்டுக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். போட்டு அரைச்சிட்டு இதை தாளிக்கணும். அதுக்கு தாளிக்கிற கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு பொரியட்டோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா ப்ரௌன் கலரில் ஆனோடனே அதில் வந்து உளுத்தம்பருப்பும் கடுகும் வெரிஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த புதினா பேஸ்ட் அதில் போட்டு வதக்கி எடுத்து தனியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான புதினா துவையல் ரெடி. இது வந்து சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு எதுக்கு வேணால் தொட்டு சாப்பிட்லாம். எனக்கு இந்த புதினா துவையல் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சும்மாவே சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.